Karim's Biryani Paradise at Liberty and Catering Services, கோடம்பாக்கத்தின் அறுசுவை அடையாளம்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, ஆறுதல் தரும் அருள் வசனங்கள் என்கின்ற இந்த ரமதானின் சிறப்பு தொடரில் மீண்டும் உங்களை சந்திப்பதிலே மகிழ்ச்சி அடைகிறேன். இன்று நாம் பார்க்கக்கூடிய அருள் வசனம் சூரா அத்-தௌபானி தௌபாவினுடைய தொண்ணூத்தி இரண்டாவது வசனம். وَلَا عَلَى الَّذِينَ إِذَا مَا أَتَوْكَ لِتَحْمِلَهُمْ قُلْتَ لَا أَجِدُ مَا أَحْمِلُكُمْ عَلَيْهِ تَوَلَّوْا وَأَعْيُنُهُمْ تَفِيضُ مِنَ الدَّمْعِ حَزَنًا أَلَّا يَجِدُوا مَا يُنْفِقُونَ. இந்த வசனத்தின் பொருள் என்ன? போருக்கு செல்ல தங்களுக்கு வாகனம் தேவைப்பட்டு நபியே உம்மிடம் வந்தார்கள். உங்களை ஏற்றி வழி அனுப்பி வைப்பதற்கு என்னிடத்தில் வாகனம் இல்லையே என்று நீங்கள் சொன்னீர்கள். தங்களால் செலவு செய்து வாகனத்தை ஏற்படுத்தி கொள்ள வசதி இல்லையே என்று நினைத்து வந்தவர்கள் சோகத்தால் துக்கத்தால் கண்ணீர் வடித்து கொண்டே அவர்கள் திரும்பி சென்றார்கள். அவர்களின் மீது இந்த போருக்கு வராமல் இருப்பதினாலே எந்த குற்றமும் இல்லை என்ற ஒரு செய்தியை இந்த வசனம் சொல்கிறது. தபூக் யுத்தம் இஸ்லாமிய வரலாற்றில் நடந்த மிக முக்கியமான யுத்தங்களில் ஒன்று. அந்த யுத்தத்திலே பல சஹாபாக்கள் கலந்து கொண்டார்கள், சிலர் கலந்து கொள்ளவில்லை, சில நயவஞ்சகர்களும் கலந்து கொள்ளவில்லை, சில நம்பிக்கையாளர்களும் கலந்து கொள்ளவில்லை. இப்பொழுது இந்த வசனம் சொல்லக்கூடிய சஹாபாக்கள் இரு நபர்கள். ஒருவரின் பெயர் அபூ லைலா ரதியல்லாஹு தஆலா அன்ஹு, இன்னொருவரின் பெயர் அப்துல்லாஹிபுன் முகஃபல் ரதியல்லாஹு அன்ஹு. இரண்டு நபி தோழர்கள். இந்த ரெண்டு பேருமே நபிட்ட வந்தாங்க. வந்து, யா ரசூலல்லாஹ், நாங்களும் இந்த போருக்கு வரணும்னு ஆசையா இருக்கு, எங்களையும் ஏதாவது ஒரு வாகனத்தில் ஏற்றி விடுங்க, நாங்களும் இந்த போருக்கு வரப்போறோம் என்று சொல்லும் நேரத்திலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்திலே ஏற்றி விடக்கூடிய வாகனம் எதுவும் இல்லை. இப்போதைக்கு எல்லா வாகனமும் ஃபுல் ஆயிடுச்சு. வாகனம் இருந்தால்தான் தூர தொலைவுக்கு போக முடியும். உங்களை ஏற்றி கொண்டு போகக்கூடிய விதத்திலே வாகனம் எதுவுமே இல்லையே என்று சொன்னவுடன் அந்த இரு சஹாபாக்களும் ஏழைகள், வாகனமும் தங்குற இடத்துல இல்லை, யாரோடையாவது ஏறி பயணிச்சுக்கலாம், போர்க்களத்துக்கு போயிடலாம் அப்படின்னு நினப்புல வந்தோம், ஏறி பயணித்து பயணிக்கிறதுக்கும் வாகன ஏற்பாடு இல்லையே என்று நினைச்சி வருந்தி அழுது கொண்டே அவர்கள் திரும்பி போனார்கள். தங்களுக்கு தங்கள் இறைவனிடத்திலே நெருங்குவதற்கான வழியாக இருக்கக்கூடிய அந்த யுத்த களத்திற்கு போவதற்கான வாய்ப்பு கிடைக்கவில்லையே என்று நினைத்து அழுதார்கள், கண்ணீர் விட்டார்கள் என்பதாக இந்த வசனம் சொல்லுகிறது. அன்பர்களே, சஹாபா பெருமக்களுடைய உயர்ந்த சிந்தனை எப்படி இருந்தது என்று பாருங்கள்.
தங்களுக்கும் தங்கள் ரப்புக்கும் இடையிலான கதவுகள் மூடப்பட்டு விட்டதே, அவனை நெருங்குவதற்கான அந்த வழி திக்கு தெரியாமல் நாம் இங்கே நிற்கிறோமே என்று நினைத்து ஒருவர் வருந்தி அழுதார் என்றால், அப்படி என்றால் அந்த பெருமக்கள் அந்த இறைவனுக்கு பாவம் செய்து விட்டால் எவ்வளவு பெரிய நடுக்கத்திற்கும் அழுகைக்கும் அவர்கள் ஆளாகி இருப்பார்கள். நன்மை செய்ய முடியலைன்னு அழுதாங்க, போர்க்களத்துல கலந்து கொள்ள முடியலைன்னு அழுதாங்க. அன்பர்களே, நாம் யோசிக்க வேண்டும். அப்படி என்றால் நாம் எத்தனை தவறுகள், பாவங்கள், தீமைகள் செய்திருக்கிறோம். அதையெல்லாம் நினைத்து எத்தனை முறை நம் ரப்பிடத்திலே மன்றாடி இருப்போம், அழுதிருப்போம். அந்த நன்மக்கள் எவ்வளவு தூரம் அல்லாஹ்விடத்திலே பாவங்கள் நிகழ்ந்ததற்காக அழுந்திருப்பார்கள் என்பதை நாம் இங்கே கவனிக்க வேண்டும். சாலபத் இப்னு அப்துர் ரஹ்மான் என்கின்ற நபித்தோழரின் வரலாறு நீண்ட பெரிய வரலாறு, சுருக்கமாக சொல்கிறேன். நபி ஒரு வேலையின் நிமித்தமாக அவரை வெளியே அனுப்ப, அந்த வேலையை செய்வதற்காக வேண்டி போனவர் அங்கே அந்த குறிப்பிட்ட ஒரு வீட்டை கடக்கும் நேரத்திலே உள்ளே இருந்த அந்நிய பெண், அந்த வீட்டின் அந்த வீட்டிலே வாழ்ந்த பெண் உள்ளே குளியலறையில் குளித்துக் கொண்டிருந்த அந்த காட்சியை பார்த்து விட்டார். கொஞ்ச நிமிடங்கள் அந்த பார்வை அந்த பெண்ணின் மீது பதிந்து விட்டது. திடீரென்று திடுக்கிட்டவர், நபி அனுப்பிய வேலை என்ன, நாம் பார்க்கும் வேலை என்ன? அஞ்சினார், நடுங்கினார், அழுதார். எந்த முகத்தை வைத்துக்கொண்டு முகம்மது நபி இடத்திலே போய் நாம் சொல்ல, இறைவன் வகியை கொடுத்து உங்களின் தோழர் ஒருவர் இப்படியான ஒரு பாவத்தை செய்திருக்கிறார், இப்படி அந்நிய பெண்ணை தவறான ரீதியிலே பார்த்து விட்டார் என்று வகியை கொடுத்து விட்டால் நம்முடைய நிலை என்ன என்ன ஆகுவது என்று பயந்தினார், வருந்தினார். மலை உச்சிக்கு போய்விட்டார், வரவே இல்லை. அங்கே அழுது புலம்பினார், அல்லாவிடத்திலே தௌபா செய்தார். சில நாட்கள் கழித்து ஜிப்ரயீல் மூலமாக அல்லாஹ் முகமது நபிக்கு செய்தி சொன்னான், உங்கள் தோழரில் ஒருவர் இப்படியானவர் அழுது புலம்பி தௌபா செய்து கொண்டிருக்கிறார், அவரை அழைத்து நீங்கள் ஆதரவு சொல்லுங்கள். ரசூலுல்லாஹ் அழைத்து விட்டார்கள். அழைத்து வரப்பட்டார். நபியின் முகத்தை அவரால் ஏறெடுத்து பார்க்க முடியவில்லை. காரணம், நபி சொன்ன வேலையை விட்டுவிட்டு அல்லாவிற்கு பாவம் செய்து விட்டோமே, மாற்றம் செய்து விட்டோமே, என்னை அல்லாஹ் தண்டித்து விட்டால் என்ன செய்வது என்று முகத்தை கூட பார்க்கவில்லை. நபி சொன்னார்கள், அல்லாவின் அருளின் மீது நம்பிக்கை வை, அல்லாவின் மன்னிப்பின் மீது ஆதரவை, நிச்சயமாக அவன் மன்னிப்பான் என்று சொன்னார்கள். அவரால் ஏற்றுக்கொள்ளவே முடியவில்லை. ஒரு கட்டத்திலே அந்த நினைப்பே அவருடைய உடலை உருக்கிவிட்டது. இப்பொழுது உயிர் மட்டும் இருக்கிறது, அதுவும் ஊசலாடி கொண்டிருக்கிறது. ரசூலுல்லாஹ் அவர் வீட்டில் போய் சந்தித்தார்கள். என்ன ஏது என்று கேட்டார்கள். நபியே, நான் செய்த பாவம் என்னை இப்பொழுது அழிவுக்கு கொண்டு வந்து விட்டதோ என்று பயப்படுகிறேன். நபியே, என்னை இறைவன் மன்னிப்பானா என்று நான் ஏங்குகிறேன் என்று கண்ணீரும் கம்பளையுமாக நபியிடத்திலே சொல்ல, ஜிப்ரயீல் மறுபடியும் இறங்கி வந்து சொன்னார்கள், நபியே, அல்லாஹ் சலாம் சொன்னான், நான் உங்களுக்கு ஒரு செய்தியை அல்லாவிடத்திலிருந்து கொண்டு வந்திருக்கிறேன். இதோ இந்த அடியான் இந்த பூமி முழுக்க பாவம் செய்து கொண்டிருக்கக்கூடிய நிலையிலே அல்லாவை அவர் சந்தித்தார். அல்லாஹ் இவருடைய தௌபாவை, இவர் தௌபா செய்வாரேயானால், மரம் வருந்துவாரேயானால், இந்த பூமி முழுக்க நன்மையோடு மன்னிப்போடு அந்த அடியானை அல்லாஹ் சந்திக்க தயாராக இருக்கிறான் என்று சொன்ன உடனே இதை வாங்கி சொன்னார்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். உடனே அல்லாஹ்விடத்திலே தௌபா செய்தார். உடனே கண்ணை மூடினார். லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவோடு அவருடைய உயிர் பிரிந்தது. பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இவருடைய நல்லடக்கத்திலே இறுதி வரை இருந்தார்கள். கபிரிலே இறங்கினார்கள், அவரை நல்லடக்கம் செய்தார்கள், அவருக்காக வேண்டி துவா செய்தார்கள். இங்கே கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம், ஒரு செய்த பாவத்தினாலே எவ்வளவு தூரம் அழுதிருக்கிறார், எவ்வளவு தூரம் வருந்திருக்கிறார், தான் செய்த பாவம் எவ்வளவு பெரிய பாரதூரமான விஷயத்தை தனக்கு ஏற்படுத்தி விடுமோ என்று அஞ்சி இருக்கிறார், பயந்திருக்கிறார். அந்த பயமும் அச்சமும் தான் அல்லாவிடத்திலிருந்து ஆறுதலையும் அல்லாவிடத்திலிருந்து மிகப்பெரிய அரவணைப்பையும் கொடுத்து அல்லாஹ் உங்களை மன்னித்து விட்டான் என்கின்ற செய்தியையும் மரணத்திற்கு முன்னால் அவருடைய காதுகளிலே கேட்கச் செய்தான் அல்லாஹ். எனவே வாழ்நாளில் நாமும் எத்தனையோ பாவங்கள் செய்திருப்போம், தவறுகள் செய்திருப்போம், வாழ்க்கையிலே சமகாலத்திலே நிகழ்ந்திருக்கலாம். எல்லாவற்றையும் நினைத்து நாம் கண்ணீர் விட்டால், கரைந்தால், அழுதால் நிச்சயம் அல்லாவின் மனம் இறங்கும், நம்மை இறைவன் மன்னிப்பான் என்கின்ற அற்புத செய்தியை, ஆறுதல் செய்தியை, எவ்வளவு பெரிய பாவமாக இருந்தாலும் மன்னிப்பான் என்கின்ற அழகான செய்தியை இந்த அருள் வசனம் தாங்கி நிற்கிறது. இறைவனுக்கும் தனக்குமான தொடர்பு அருந்துவிட்டதே என்பதை நினைத்து அழுதுவதற்கு அல்லாஹ் குரானிலே பதிவு செய்கிறான் என்றால், அவனுக்கு பாவம் செய்தவர்களின் அழுகை எவ்வளவு உயர்தரமானது, அவனுடைய அச்சத்தால் வரக்கூடிய அழுகை எவ்வளவு மேன்மையானது. அந்த தண்ணீருக்கு, அந்த கண்ணீருக்கு தராசிலே எவ்வளவு பெரிய விலையையும் அல்லாஹ் எடையையும் கொடுக்க தயாராக இருக்கிறான் என்பதை நாம் இந்த வசனத்திலிருந்து புரிந்து கொள்ள முடிகிறது. வல்ல அல்லாஹ் இதன்படி வாழக்கூடிய நல்ல தௌஃபீக்கை உங்களுக்கும் எனக்கும் எல்லா மக்களுக்கும் வழங்குவானாக. ஆமீன். வஸ்ஸலாம். அஸ்ஸலாமு அலைக்கும்.